முருகப்பெருமானின் தெய்வீகப் படையில் ஓர் அசைக்க முடியாத கோட்டை, ஓர் எரியும் அக்கினி, ஒரு புயல். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் அவரது நினைவுகள் இன்னும் மலைக்காற்றில் ஒலிக்கின்றன. அவரது கண்கள் இன்னும் பக்தர்களின் கண்ணீரை பார்த்து அதை முருகனின் அருளுக்கு பாத்திரமாக்குகின்றன. அவர் இன்றும் உயிருடன் இருக்கிறார். நம்முடைய வேண்டுதல்களை கேட்டு முருகனின் காதில் சொல்லி அவரின் அருளை நமக்கு கொண்டு தருகிறார். அது ஒரு காலம். இந்த உலகம் ஒரு கொடிய அசுரனின் அடிமையாக இருந்த காலம். அவனை வீழ்த்த சிவபெருமான் உருவாக்கிய ஓர் சக்தி. அவரின் சுவாசம் சுழற்காற்றை விட வேகமாக இருந்தது. அவரின் பார்வை புலிகளைக் கூட புறம் காட்டி ஓட செய்தது. அண்டங்கள் அனைத்தும் அதிரும்படியாக தோன்றியவர். அன்றிலிருந்து முருகனின் நிழலாகவே வாழ்ந்தவர். வீரத்திற்கும் தியாகத்திற்கும் கட்டளைக்கும் உருவானவர். முருகனின் படைத்தளபதி அவர்தான் வீரபாகு. முருகப்பெருமானின் வெற்றிக்கு பெரும் பங்காற்றியவர் வீரபாகு. முருகப்பெருமான் தனது மிக நம்பிக்கைக்குரிய தளபதி வீரபாகுவை அழைத்தார். வீரபாகு, சூரபத்மன் தனது இருள் பேராசையால் மனிதர்களையும் தேவர்களையும் அழித்து வருகிறான். இந்த அநியாயத்தை நிறுத்த எல்லா படைகளையும் ஒன்றிணைத்து அவனை வீழ்த்த வேண்டும். இது கட்டளை மட்டுமல்ல, ஒரு புனித பொறுப்பு என்றார். உத்தரவு பிரபு என்று வணங்கி இரும்பு மனத்துடன் தீயை விட வேகமாக படைகளை திரட்ட புறப்பட்டார் வீரபாகு. இமயமலையின் பனித்தொடரில் இருந்து தென்கடலின் அலைமோதும் கரை வரை அவரது ஒரு அழைப்புக்காக ஆயிரம் ஆயிரம் வீரர்கள் உயிரையே அர்ப்பணிக்க தயாரானார்கள். ஒவ்வொரு போர் வீரரின் இதயத்திலும் ஒரே ஓசை, வெற்றிவேல் வீரவேல். அந்த முழக்கம் வானத்தையே நடுங்க செய்தது. போருக்கு முன் வீரர்களை பார்த்த வீரபாகு, முருகனின் வீரர்களே, இன்று நீங்கள் வரலாற்றின் விளிம்பில் நிற்கிறீர்கள். அங்கே எதிரிகள் நம்மை தலைகுனிய செய்ய காத்திருக்கிறார்கள். ஆனால் இன்று நாம் அவர்களுக்கு ஒருபோதும் தலைகுனிய மாட்டோம் என்று அதை நம் இரத்தத்தால் எழுதப் போகிறோம். அவர்களின் எண்ணிக்கை, ஆம், நம்மை விட அதிகம். ஆனால் எண்ணிக்கை போரை வெல்லாது, வீரமே வெல்லும். நீங்கள் கையில் பிடித்துள்ள ஒவ்வொரு வேலும் முருகனின் திருக்கரத்தால் உயிர் பெற்றது. நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உங்கள் பெயரை நித்தியத்தின் சுவற்றில் பொறிக்கப் போகிறது.
உங்கள் நிலத்துக்காக போராடுங்கள், உங்கள் சகோதரர்களுக்காக போராடுங்கள், உங்கள் குலத்தின் மரியாதைக்காக போராடுங்கள், இந்த போரை நமக்கு கொடுத்த முருகனுக்காக போராடுங்கள், முன்னேறுங்கள் முருகனின் வெற்றிக்காக என்று கூறி முடித்தார். போர் துவங்கியது. போர்க்களம் இரத்தமும் முழக்கமுமாக நிறைந்திருந்தது. முருகன் தனது தெய்வீக வேலால் சூரபத்மனை சிதைத்து இருளை அழித்தார். ஆனால் அந்த வெற்றியின் பின்னால் வீரபாகுவின் அசைக்க முடியாத தைரியம், உறுதியான வழிகாட்டுதல் மற்றும் தனது உயிரையே பணயம் வைத்த அர்ப்பணிப்பு அதுவே இருந்தது. வெற்றிக்கு பின் முருகன் வீரபாகுவை அழைத்து, நீ செய்த கடமை யுகங்கள் பேசும், உனக்கு வேண்டும் வரத்தை கேள் என்றார். வீரபாகு, பிரபு, எல்லாம் உங்கள் கருணை. ஆனால் எனக்காக உயிரை விட்ட என் வீரர்களை மீண்டும் கொண்டு வர முடியவில்லை. ஒவ்வொரு உயிரையும் என் தோளிலுள்ள சுமை போல உணர்கிறேன் என்றார். அதற்கு முருகன், வீரபாகு, இனி மனத்துயரத்தால் இருக்கும் எந்த மனிதனும் உன் பெயரை உச்சரித்தால் உடனே அவர்களின் துயரத்தை நீக்குவேன். இதுவே உனக்கு நான் தரும் வரம் என்றார். அந்த நாளில் இருந்து வீரபாகு வெறும் தளபதி அல்ல, போரில் உயிர் தியாகம் செய்த ஒவ்வொரு வீரனின் ஆன்மாவையும் தன் இதயத்தில் சுமந்து நிற்கும் காவலன். இன்று நீங்கள் முருகன் ஆலயத்திற்கு வந்து வீரபாகுவின் முன் உங்கள் துயரத்தையும் வேண்டுதலையும் கண்ணீரையும் சொன்னால் அதை அவர் அமைதியாக கேட்டு முருகனின் பாதத்தில் சென்று, முருகா, என் மக்கள் துன்பத்தில் துடிக்கிறார்கள், அவர்களை காப்பாற்று, அருள் செய் என்று வேண்டுவார். அதனால் நீங்கள் எந்த முருகன் ஆலயத்திற்குச் சென்றாலும் வேல்தாங்கி நிற்கும் அந்த வீர முகத்தை பார்த்தவுடன் உங்கள் வேண்டுதலை அவரிடம் சமர்ப்பியுங்கள். ஏனெனில் உங்கள் வேண்டுதலை முருகனிடம் கொண்டு செல்லும் உண்மையான தூதர் வீரபாகு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவரிடம் பேசுங்கள், உங்கள் மனக்குறையைச் சொல்லுங்கள். அவர் கேட்பார், அதற்கு முருகன் பதிலளிப்பார். இனி முருகனைப் போலவே வீரபாகுவை உங்கள் பிரார்த்தனையில் சேருங்கள். ஏனெனில் அவர் இன்னும் உயிருடன் இருக்கிறார். உங்கள் பக்கத்தில் நிற்கும் ஒரு நித்திய காவலன் வீரபாகு. நன்றி.